அன்பார்ந்த தாய் தந்தை மார்களே, இந்த மகா சிவராத்திரி குருமூர்த்தி கோவில் ஆலயத்தில மகா சிவராத்திரி பூஜை உற்சவம் நடைபெறக்கூடிய இந்த புனிதமான நல்ல வேளையிலே ஒரு சிறப்பு செய்தி. நமது ஆலய நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஊர் பொதுமக்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த நல்ல நேரத்திலே நமது அன்பிற்கினிய அண்ணா, ஆனா அப்படியே கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வந்தா நல்லா இருக்கும். நமது ஊர் நாயுடு தேர்ந்தெடுத்திருக்காங்க. அன்பிற்கினிய அண்ணாராக விளங்கக்கூடிய பாஸ்கர் அண்ணார் அவர்களை ஏக மனதாக அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஊர் நாயுடா ஊர் நாயுடா தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. எல்லோரும் ஒரு வாழ்த்து சொல்லி விடலாமா? நன்றி. அப்படியே முடிச்சிட்டு உங்க இதை முடிச்சிட்டு ஸ்டேஜுக்கு வந்துருங்க.
இது என்ன சபை? மாபெரும் மக்கள் சபை இருக்கிறாரே. நான் யார் வந்திருக்கிறேனே? நான் யார்? இந்த நாட்டை சேர்ந்தவன். என் பெயர் என்ன? அப்படி என்பது விளக்கம். வா.
மந்திரியாரே, சத்திய லோகத்தையே நீதி நேர்மையோடு ஆட்சி செய்து வரக்கூடிய என்னுடைய பெயர் பிரம்மதேவன்.
ஓய், ஆமாம், நீதி நேர்மையோடு உரிய உங்க பேர் பிரம்ம பிரம்மதேவனுக்கு.
பிரம்மதேவன் சொல்லிவிட்டேனே, என் வேலை என்ன?
ஆமா, உங்க வேலை என்ன வேலை?
ஏய், மூன்று பேர் யார் யார் தெரியுமா?
ஓய், ஆமா, யார் யார்?
பிரம்மா ஒன்று, சிவன் என்று, என் தந்தையாராக விளங்கும் விஷ்ணு.
பிரம்மா, சிவன், விஷ்ணு. ஆமா, ஆஹா, ஆமா,
மூன்று தேவர்கள் மூன்று தொழிலை எடுத்திருக்கிறோம். படிக்கக்கூடிய தொழில் என்னுடையது இல்லையா?
தொழில் உங்களது. ஆமா,
படிக்கக்கூடிய தொழில் என்னுடையது.
உங்களது.
ஆமா, நான் வரத்தை கொடுக்கக்கூடிய தொழில், உலகத்தை படிக்கிற படியளக்கக்கூடிய தொழில் சிவபெருமானுடையது.
ஆஹா, தொழில். ஆமா, சிவபெருமானுடையது.
இதெல்லாம் காத்து சிஷ்ட பரிபாலனை செய்து நல்லதை நிலையா நாட்டி அதர்மத்தை அழித்து காற்று வருவது சாட்சாத் எம்பெருமான்.
ஆஹா, ஆ, ஆட்டி. ஆ, ஆமா, எம்பெருமான்.
இப்படி மூன்று பேருக்கும் மூன்று தொழிலாக எடுத்திருக்கிறோம் இல்லையா?
ஆ, ஆஹா, சரிங்க. ஆமா, என்ன என்ன?
நான் எதை படிக்கிறேன்? நான்
ஏய் ஏய், ஆ, ஆமா, ஆ, முதல்.
யானை முதல் எறும்பு கடை ஜன்மம், பெருத்து ஜன்மத்திலே யானை முதல், சிறு ஜன்மத்திலே கடை ஜன்மம் எறும்பு.
ஆஹா, கடை ஜென்மம் எறும்பு.
எண்ணாறு ஜீவராசிகளையும் படித்து காத்து ரசிக்கக்கூடிய பிரம்மதேவன்.
சரி, கூடிய பிரம்மதேவன்.
பிரம்மதேவன் என்றால் என்ன?
பிரம்மதேவன்
நிறைய போடணுமா? அதான் எல்லாரும் எங்கிருந்து யாத்திரைன்னு பார்க்கணும். அதுக்குதான் அவங்க வாங்கிக்கிறோம், வாங்குறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, பரப்பன
அது மட்டும் கிடையாது, பரப்பன.
சொல்லு சொல்லுப்பா. பரப்பன அது
அது பரப்பன பரப்பன.
பரப்பன பரப்பன என்றால் பறக்கக்கூடிய பச்சைகள் இருக்கிறதா அத்தனையும்.
ஆமா,
ஊர்வன
ஆ,
நடப்பன என்று சொல்லக்கூடிய இத்தனை ஜீவராசிகளையும் படுத்து காக்கக்கூடிய பிரம்மதேவன்.
ஏய் ஆ ஆமா ஆ ஓ ஆமா ஆஹா
அது மட்டும் கிடையாது, மரங்கள் எத்தனை இருக்கிறது, அத்தனை மரம் செடி கொடி முள் பூண்டு யாவற்றை அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து வளர்த்து செய்யக்கூடிய என்னுடைய தொழில் பிரம்மதேவன்.
சரி ஆஹா உங்களுடைய உங்களுடைய தொழில்
உலகத்தை படைப்பவன், உலகத்தை காப்பவன், உலகத்தை படைப்பவன் இல்லையா?
ஆகட்டும் சாமி. ஆமா ஆமா
மும்மூர்த்திகள முதல் தொழிலாக விளங்கும்.
ஆ
நான் படைத்தால் தானே மற்றது எல்லாம் உருவாக்குவது.
ஆமாங்க ஆமா.
அதுதான் என்ன கூச்சல.
ஸ்டேஜுக்கு வரான்.
சரி.